பகவானோட சன்னதியில நீ அவங்கள போட்டு அடிச்சது நியாயம்னு அவருக்கு பட்டது. அதனாலதான் நோக்க அங்கேயே வேலை போட்டு கொடுத்திருக்காரு. இனிமே சின்ன தம்பியை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கோ.
ஐயா, ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பயமா இருக்கு ஐயா. அந்த பெரிய வீட்டு பையனுங்க கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாதவங்க. இங்க பாருங்க, ஒவ்வொருத்தரையும் எப்படி சித்திரவதை பண்ணி சின்ன பண்ணமாக்கி இருக்காங்க. இவன் ஒரு விவரம் இல்லாத பையன், ஏதாவது சின்ன தப்பு பண்ணா கூட பெரிய தண்டனை அல்லையா கொடுப்பாங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது. எப்பவும் நல்லதையே நினைங்கோ, மத்தத அவன் பாத்துக்குவான்.
அண்ணா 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 அண்ணா, உங்க வீட்டு வேலை கிடைச்சதால சாமி பூஜை பண்ணிட்டு வந்து இந்தாங்க பிரசாதம்.
போட.
அண்ணே.
ஏய்.
ஓ.